நிகழ்வுகள் அனைத்தும் தென்மராட்சி பிரதேச கலைஞர்களுடைய ஒருங்கிணைவிலே இங்கே மேடையேற்றப்படுவது நீங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும் என்கின்ற விடயமாக நாங்கள் அதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ காவடி நடனம், சிவசக்தி சங்கீத நர்த்தனாலய மாணவர்.
டிபார்ட்மெண்ட்ல கெசட் பண்ணுவாங்க, அப்கிரேட் பண்ணி.
34 கல்ச்சரல் ஆஃபீஸர்ஸும் மொத்தமாக இவ்வளோ ஸ்டாஃப் 50 பேரும்.
அதெல்லாம் நான் தருவேன், நீங்க எழுதுங்க. அது எங்களுக்கு எக்ஸசைஸ் இருக்கிற கார்டை
கந்தாச்சரணம் வேளாச்சரணம் கார்த்திகேயாச்சரணம் கதிர்வேலாச்சரணம். வந்தாடும் மாமயிலேறிய கந்தானை திருவடி தொழுதே கைவிடலாகாதையா. கந்தையா முருகையா கைவிடலாகாதையா. வந்தாடும் மாமயிலேறிய கந்தானை திருவடி தொழுதே கைவிடலாகாதையா. கந்தையா முருகையா கைவிடலாகாதையா. வந்தாடும் மாமயிலேறிய கந்தானை திருவடி தொழுதே கைவிடலாகாதையா. கந்தையா முருகையா கைவிடலாகாதையா. கோலாகல குறிச்சி சோடாமணி மகனா கும்பிடும் தெய்வம் நீயையா. கந்தையா முருகையா கும்பிடும் தெய்வம் நீயையா. கோலாகல கும்பிடும் தெய்வம் நீயா, கந்தையா முருகையா, கும்பிடும் தெய்வம் நீயா. ஓலாகல குருத்தி லோலாமயில் வாகனா கும்பிடும் தெய்வம் நீயா, கந்தையா முருகையா, கும்பிடும் தெய்வம் நீயா. ராகல குருத்தி ராமயில் வாகனா கும்பிடும் தெய்வம் நீயா, கந்தையா முருகையா,
கும்பிடும் தெய்வம் நீயா.
காவணம் சூழ் தென்கதி காமம் அதை தாண்டிலங்கு காவடி கொண்டு தொண்ட காவடி கொண்டு தேனிலங்கு காவணம் சூழ் தென்கதி காமம் அதை தாண்டிலங்கு வேலனுக்கு காவடி கொண்டு தொண்ட காவடி கொண்டு வேல் முருகா மால் முருகா வா வா சண்முகா, வேல் முருகா மால் முருகா வா வா சண்முகா, வேண்டி நின்று ஆடுகிறேன் வா வா சண்முகா, வேண்டி நின்று ஆடுகிறேன் வா வா சண்முகா, ஓடி வா வா சண்முகா, அடி வா வா சண்முகா. சரணம் முருகா முருகா சரணம் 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 சரணம். அறுபடை வேலவனே எனக்கு ஆறுதலை தாரும் ஐயா, ஐயா அறுபடை வேலவனே எனக்கு ஆறுதலை தாரும் ஐயா. வேறு கதி நான் அறிவேன் வேலவரே இங்கு வாரும் ஐயா, வேறு கதி நான் அறிவேன் வேலவரே இங்கு வாரும் ஐயா, ஓடி வாரும் ஐயா, அடி வாரும் ஐயா. அறுபடை வேலவனே எனக்கு ஆறுதலை தாரும் ஐயா, அறுபடை வேலவனே எனக்கு ஆறுதலை தாரும் ஐயா.
கதி நான்
அறிவேன். வேலவனே எனக்கு வாருமையா, ஓடி வாருமையா, ஆடி வாருமையா. அறுபடை வேலவனே எனக்கு ஆறுதலை
தாருமையா.
அறுபடை வேலவனே எனக்கு ஆறுதலை
தாருமையா.
வேறு
கதி நான்
அறிவேன். வேலவனே இங்கு வாருமையா, ஓடி வாருமையா, ஆடி வாருமையா. சந்நிதியில் கூத்து காவடி நல்லூர்
வேலனுக்கு சண்முகந்தன் வாசலிலே பாற்காவடி.
சந்நிதியில் கூத்து காவடி நல்லூர்
வேலனுக்கு சண்முகந்தன் வாசலிலே பாற்காவடி. பன்னிருகை வேலனுக்கு பாட்டு காவடி. வேலனுக்கு பாட்டு காவடி. அந்த பாலசுப்ரமணியனுக்கு பறவை காவடி.
அந்த
பாலசுப்ரமணியனுக்கு பறவை
காவடி. காவடி
பன்னீர் காவடி புஷ்ப காவடி சந்தன
காவடி பாற்காவடி பன்னீர்
காவடி புஷ்ப காவடி சந்தன
காவடி பாற்காவடி பன்னீர் காவடி
புஷ்ப காவடி சந்தன
காவடி பாற்காவடி பன்னீர் காவடி
புஷ்ப காவடி
சந்தன காவடி. ஐயனுக்கு சந்தன காவடி, வேலனுக்கு சந்தன காவடி. அரோகரா.